ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ம தையல் மிஷினும் இதே போல் சவுண்டு இப்படி கட கட கடன்னு சவுண்டு கேட்குதா? இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ மிஷினில் வந்து நான் தச்சு காமிக்கிறேன் பாருங்கள். தைக்கும்போது எனக்கு சவுண்டும் ஓவராக கேட்குது. அதே போல் பாபினில் உள்ள நூல் வந்து எனக்கு எடுக்கவே இல்லை. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு வந்து மேலே உள்ள நூல் தான் வருது, அடியிலேருந்து பாபினோட நூல் எனக்கு வரவே இல்லை. இப்போ பாருங்கள், மேலே உள்ள நூல் தான் வந்திருக்கு, அடியில் உள்ள நூல் பாபினோட நூல் எடுக்கவே இல்லை. இது இது எப்படி நமக்கு மிஷின் வந்து ஓவராக சவுண்டு கேட்டுட்டு இப்படி பாபினோட நூல் எடுக்காமல் இருந்ததுன்னா இல்லை என்ன ரிப்பேர் இருக்கோ அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நமக்கு இருந்துன்னா நம்ம பாபின் கேஸ் போட்டிருக்கோம்ல, அந்த பாபின் கேஸில் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கா, பாபின் நூல் வந்து கரெக்டாக போட்டிருக்கோமா, இல்லைனா உள்ளே ஏதாவது நூல் சிக்கி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கரெக்டாக தான் இருக்குன்னு இருந்துன்னா இந்த மாதிரி மிஷினில் உள்ள பெல்ட்டை கலத்திக்கோங்க. கலத்திட்டு மிஷினோட மேலே உள்ள அந்த மண்டையை மட்டும் இந்த மாதிரி த தனியாக சரித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மிஷினோட தலையை வந்து சரித்து வச்சுக்கோங்க. சரித்து வச்சுட்டு இப்போ நம்ம இந்த வீலை வந்து இந்த மாதிரி கறக்கும்போது நமக்கு எதில் வந்து சவுண்டு கேட்குதுன்னு பாருங்கள். நமக்கு வந்து பாபினில் உள்ள நூல் தான் மேலே எடுக்கலை. அப்போ அந்த பாபின் இதுக்கு வரக்கூடிய கம்பி, இந்த கம்பி தான் அந்த பாபினுக்கு வரக்கூடியது. அப்போ இதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் கண்டிப்பாக அந்த நூல் மேலே எடுக்கலை. இப்போ அந்த நம்ம வீலை கறக்கும்போது நமக்கு கறங்கும்ல, அந்த இதை வந்து லைட்டாக இப்படி ஆட்டி பார்க்கும்போது எனக்கு வந்து அது லூஸாக இருக்குது பாருங்கள். எனக்கு நான் கையை வச்சு ஆட்டும் போதே அது வந்து ஆட்டம் கொடுக்குது. அதே மாதிரி அந்த நட்டும் வந்து எனக்கு கலந்து நிற்குது. அதனால தான் மிஷின் வந்து ஓவராக சவுண்டு கேட்குது. இப்போ வந்து இந்த நட்டை வந்து நம்ம எப்படி டைட் பண்ணி போடலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதில் கிடக்கக்கூடிய அந்த நட்டை கலத்திக்கோங்க. கலத்திக்கிட்டு அந்த உள்ளே இருக்க ஆணி மாதிரி இருக்குல்ல, அதை வந்து நமக்கு லூஸாக இருக்குது, அதை வந்து உள்ளே நல்லா திருக்கி டைட் பண்ணி வச்சுக்கோங்க. திருக்கி டைட் பண்ண பிறகு இப்போ ஆட்டி பாருங்கள், எனக்கு அந்த இது வந்து ஆடவே இல்லை, ஸ்ட்ராங்காக நிற்கிது. அதுக்கு பிறகு அதில் வந்து இந்த மாதிரி நட்டை போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். நட்டை போட்டு டைட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஸ்பேனர் இருந்துன்னா அந்த ஸ்பேனரை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்பேனர் வச்சு கண்டிப்பாக டைட் பண்ணணும். அப்படி டைட் பண்ணாமல் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா நம்ம மறுபடியும் நம்ம ஆயில் யூஸ் பண்ணுவோம். அதில் ஆயில் யூஸ் பண்ணும்போது அந்த நட்டு தானாட்டே கலர ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து மறுபடியும் நமக்கு சவுண்டு கேட்க ஆரம்பிக்கும். அதனால் அதை டைட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடு அதே பாரு பாருங்கள், அந்த ரெண்டு இதில் உள்ள நட்டுமே எனக்கு லூஸாக தான் இருக்குது. அதனால தான் நமக்கு ஓவர் சவுண்டு கேட்குறது. அந்த நட்டை அதே போல் கலத்திக்கோங்க.
கலத்திட்டு அதே போல் அந்த ஆணியை உள்ளே டைட் பண்ணி திருக்கி விட்டுக்கோங்க. விட்டுட்டு மறுபடியும் நம்ம அந்த நட்டை போட்டு நல்லா ட ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நட்டை போட்டு விட்டுட்டு அதுக்கு பிறகு ஸ்பேனர் வச்சு நல்லா டைட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி டைட் பண்ண பிறகு கையை வச்சு ஆட்டி பார்க்கும்போது அது வந்து ஆட்டம் கொடுக்கவே இல்லை. இப்போ நமக்கு அது வந்து சரியாயிட்டு. இப்போ பாருங்கள், நான் தையல் போட்டு காமிக்கிறேன். எனக்கு வந்து தையல் நீட்டாக விழுது. எப்போவுமே நமக்கு வந்து பாபினோட நூல் மேலே வராமல் சவுண்டும் ஓவராக கேட்டுட்டு இருந்தேன்னா நீங்கள் நான் கா வீடியோவில் போட்டிருக்க மாதிரியே உள்ள அந்த பாபினுக்கு போகக்கூடிய அந்த கம்பியை வந்து சரி பண்ணி விட்டுக்கோங்க. அந்த நட்டை டைட் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தையலும் நீட்டாக விழும், நமக்கு வந்து சவுண்டும் ஓவராக கேட்காது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Thanks for வாட்சிங். பாய்.